அனைவருக்கும் வணக்கம். அதிமுகவின் ராஜ்யசபா உறுப்பினரான சசிகலா புஷ்பா எம்பி அளித்துள்ள பேட்டியில், அதிமுக விதிகளின்படி தொடர்ந்து ஐந்து ஆண்டுகள் உறுப்பினராக இருந்தால் மட்டுமே பொதுச் செயலர் பதவிக்கு போட்டியிட முடியும். சசிகலாவை இரண்டாயிரத்தி பதினொன்றில் கட்சியில் இருந்து நீக்கினார் ஜெயலலிதா. பின்னர் இரண்டாயிரத்தி பனிரெண்டில் சேர்க்கப்பட்டார். அவர் கட்சியில் சேர்ந்து நான்கு ஆண்டுகளே ஆவதால் பொதுச் செயலர் பதவிக்கு போட்டியிட அடிப்படை தகுதி சசிகலாவுக்கு இல்லை. அவர் அதிமுகவை அழித்து விடுவார். ஜெயலலிதா மரணத்தில் மர்மம் உள்ளது. ஜெயலலிதாவுக்குத்தான் மக்கள் ஓட்டு போட்டனர், சசிகலாவுக்கு அல்ல. சசிகலாவை பொதுச் செயலராக்கினால் என்ன செய்யலாம் என கட்சியினர் என்னிடம் கேட்கின்றனர், குமுறுகின்றனர். ஜெயலலிதா பணத்திற்கு ஆசைப்படாதவர். கட்சிக்கு ஆயிரம் கோடி ரூபாய் மதிப்பில் சொத்துக்கள் உள்ளன. அவற்றை பறிக்கவே சசிகலா பொதுச் செயலர் பதவிக்கு முயற்சிக்கிறார். ஜெயலலிதாவின் சொத்துக்கள் கட்சியின் சொத்துக்களாக மாற்றப்பட வேண்டும். கட்சியின் மூத்த தலைவர்கள் பொதுச் செயலர் பதவிக்கு போட்டியிட வேண்டும். அதிமுக சட்ட விதிகளில் திருத்தம் செய்யக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றத்தில் தொடர்ந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வர உள்ளது. ஜெயலலிதா இறப்பில் மர்மம் உள்ளது, நீதி விசாரணைக்கு உத்தரவிட வேண்டும் என அடுத்த வாரம் வழக்கு தொடர்வேன் என்று கூறியுள்ளார். எனவே எவ்வளவுதான் மூத்த நிர்வாகிகளை கைக்குள் போட்டுக்கொண்டு அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஆக சசிகலா திட்டம் போட்டாலும் அது அவ்வளவு எளிதான விஷயமல்ல என்பதே உண்மை. நன்றி.